வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் கணவாய் பகுதிகளுக்கான காற்று பற்றிய அறிவிப்பும், அதே போல அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பத்தொன்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி ஆந்திர கரையோர பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கு. ஆந்திர கரையோரத்தை நெருங்கி கொண்டிருக்குன்னு சொல்லலாம், வட தமிழ்நாட்டுக்கு சற்று அப்பால். ஆனால் இதுக்கு வந்து ஒரு பெரிய விட்டம், ஒரு பரந்த அளவிலே இருக்கிற காரணத்தினாலே குமரி முனையை தொட்டுக்கொண்டு இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வழியாகவும் இலங்கையின் ஒட்டுமொத்த தென் மாகாணங்கள் வழியாகவும் இலங்கையின் மீதாக பயணிக்கக்கூடிய காற்று தான் இப்போ வலுவாக இருக்குது. இப்போ மன்னார் வளைகுடாவில் மட்டும்தான் வலுவான காற்று இருக்குது. ஆனால் இந்த காற்று தினசரி மதியம் வலுப்பெறும். இன்று பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை பாக்ஜலசந்தி பகுதிகளிலையும் காற்று வலுவாக இருக்கும். அதாவது கோடியக்கரை முனைக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதி, யாழ்ப்பாணத்துக்கும் ராமேஸ்வரத்திற்கும் தலைமன்னாருக்கும் இடையே, அதே போல் தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே காற்று வலுவாக இருக்கும். அதே நேரத்தில் கணவாயிலையும் இன்றைக்கு மதியம் கொஞ்சம் காற்று இருக்கும். இது குளிர்விக்கும் காற்று, மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய காற்று. பாலக்காட்டு கணவாயில் வரக்கூடியது நீராவி சுமந்து வரும் காற்று. ஆரியங்காவு கணவாயில் வரக்கூடியது, ஆரல்வாய் மொழியில் வரக்கூடியது குளிர்விக்கும் காற்று. ஆக இங்கேயும் கொஞ்சம் காற்று வலுவாக இருக்கும். முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கும். ஆனால் இந்த காற்று இரவில் மீண்டும் அது அப்படியே இலங்கையை நோக்கி திரும்பிடும் அதிகாலையில். மீண்டும் நாளை பகல். இப்படி அதிகாலை நேரத்தில் இலங்கை வழியாகவும் வெயில் அடிக்கும் பொழுது அது தமிழ்நாட்டுக்கு கரைக்கு நெருக்கமாக வந்து, அதாவது பகலில் வெயில் வந்து வெப்பம் இருந்ததும் தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாக வந்து மாலை இரவிலே வலுவாக, மாலை முன்னிரவிலே வலுவாக இருக்கும். மாலை முன்னிரவிலே காற்று வலுவாக இருக்கும். தமிழ்நாட்டின் பாக் தமிழ்நாட்டின் கடலோர பகுதி, அதனை ஒட்டியுடைய மன்னார் வளைகுடா பாக்ஜலசந்தி பகுதியில். அதே போல் இருபத்தி ஒன்றாம் தேதி வர இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுன்னு படிப்படியாக மன்னார் வளைகுடா பாக்ஜலசந்தியோட காற்று கொஞ்சம் கூடும். அதே நேரத்தில் தினசரி கூடிதாங்க இருக்கும். பெரும்பாலும் காற்று எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலை ஒரு அதிகாலையில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் பொழுது விடிந்ததும் வெயில் வர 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 கொஞ்சம் காற்றோட வேகம் கூடி மதிய மாலையில் வலுவான காற்றாகி இருக்கும். மன்னார் வளைகுடா பாக்ஜலசிந்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம். அப்படியே இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அரபிக்கடலையும் வலுப்பெறும் காற்றுங்க. இருபத்தி இருபதாம் தேதியிலிருந்தே வலுப்பெறும் தான். இருபதாம் தேதியிலிருந்து அரபிக்கடலையும் காற்று தான். அப்போ இன்று முதல் மன்னார் வளைகுடா தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் வலுவான காற்று.
மீனவர்களுக்கு தடை விதிக்கும் காற்று. நாளை செவ்வாய்க்கிழமை இருபதாம் தேதியிலிருந்து அரபிக்கடலோரம் காற்று, முக்கடலிலும் வலுப்பெறும் காற்று. இதில் அதிகமான ஒரு வலுவான காற்று எங்கன்னா மன்னார் வளைகுடாவில் இருக்கும். இது மாத இறுதி வரை மிக வலுவான காற்றாக பயணிக்கும். பிறகு தொடர்ந்து அரபிக்கடலில் குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநில கரையோர பகுதியை வந்து மோதக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று. கடல் கடும் சீற்றமாக இருக்கும், கடுமையான மேற்கு காற்று இருக்கும். தரையை நோக்கிய காற்றாக இருந்தாலும் குமரி முனைக்கு வரக்கூடிய காற்று, யாழ்ப்பாணத்துக்கு போகும் காற்று, யாழ்ப்பாணம் தலைமன்னாருக்கு போகக்கூடிய காற்று, ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய காற்று, யாழ்ப்பாணத்துக்கும் இலங்கைக்கும் சரி கோடியக்கரை முனைக்கும், யாழ்ப்பாணத்துக்கும் கோடியக்கரைக்கு இணைக்கு இடை இடையே பயணிக்கக்கூடிய காற்று, கோடியக்கரை முனைக்கு வரக்கூடிய காற்று, அது அப்படியே ஒடிசா கடலோரம் போகக்கூடிய காற்று. ஆகவே கோடியக்கரை முனையிலிருந்து நீங்கள் படகுகளை இயக்கினால் ஆழ்கடலுக்கு கொண்டு போகும். யாழ்ப்பாணத்திலிருந்து படகு இயக்கினால் ம மன்னார் வளைகுடா பாக்ஜல சாரி மன்னிக்கவும் பாக்ஜலசந்தி பகுதிக்குள்ளும் கோடியக்கரை முனையை தாண்டி ஆழ்கடலுக்கு இழுத்து கொண்டு போய்விடும். அதே நேரத்தில் தூத்துக்குடியில் நீங்கள் படகு இறக்கினால் அது ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னார் பகுதிக்கு நோக்கி போகும். ஆகவே இந்த இடத்துல மட்டும்தான் அச்சுறுத்தல் காற்று இருக்குது கடுமையாக, மன்னார் வளைகுடாவிலையும் பாக்ஜலசந்திலையும். ஆனால் அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் தரையை நோக்கியே காற்று கொண்டு வந்து கரையை தான் தள்ளும். நீங்கள் லட்சத்தீவில் த க கடலில் இறங்குனீங்கன்னா கொண்டு வந்து கர்நாடகா மற்றும் கோவா மகாராஷ்டிரா கரையில் கொண்டு வந்து விடும். மாலத்தீவில் க இறங்குனீங்கன்னா கொண்டு வந்து இலங்கையிலேயோ அல்லது மன்னார் வளைகுடாவிலேயோ கொண்டு வந்து விடும். இப்படிப்பட்ட காற்று. ஆனால் மாலத்தீவு வந்து தெ இலங்கைக்கு தெற்குப்புறமாக கொண்டு போயினாலும் போயிடும், வங்கக்கடலோட மத்திய பகுதிக்கு. ஆகவே தயவு செய்து குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். அது இந்த மாத இறுதி வரைக்கும் வேண்டாம். முதல் வாரத்திலையும் அப்படித்தான் இருக்கும் போல் தெரிகிறது. அரபிக்கடலில் இறங்க வேண்டாம். அரபிக்கடலில் இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு இறங்க வேண்டாம். கடும் அச்சுறுத்தல் நிறைந்த காற்று இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தொடர்ந்து எல்லா நாளும் மழை தான். எல்லா நாளும் மழை தான். இன்றைய பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை, அதாவது மேற்கு பகுதி கடலோரத்தில் கனமழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை போல தான். அது தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டு தான் சொல்லணும். தென்மேற்கு பருவமழை போல இலங்கையின் மேற்கு கடலோரம் கனமழை, சாரல் மழை இருக்கும். இந்த சாரல் மழை உள்ளே போய் மலைகள் பகுதிகளில் கொடுக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழை இருக்கும். ஆகவே அனைத்து மாகாணங்களுக்கும் இனிமேல் குளிர்ந்த மழை, தூறல் மழை, சாரல் மழை, கடலோரம் கனமழை என்று மழை மழை மழை.
ஆக மே இலங்கையோட மேற்கு பகுதியில் பொதுவாக எப்பொழுதுமே காலி கொழும்பு பகுதியில் தான் தென்மேற்கு பருவமழை இருக்கும். இனிமேல் புத்தளம், தலைமன்னார் பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழை கிடைக்கும். அது அப்படியே உள்ளே போய் சாரல் மழைப்பொழிவை, தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த ஆண்டு இலங்கைக்கும் சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்குது. பெரும்பாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பெரிதாக எட்டாவிட்டாலும் காற்று சுழற்சிகள் வரும்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எட்டும். ஆனால் ஒட்டுமொத்த தெற்கு முக்கால் பகுதிகளுக்கு சாரல் மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை இருக்கும். இலங்கையோட தென் மேற்கு மற்றும் மேற்கு கரை பகுதிகளுக்கு வலுவான தென்மேற்கு பருவக்காற்றால் சாரல் மழைப்பொழிவிலிருந்து கனமழை பொழிவு வரை இருக்கும். ஆக நல்லது ஒரு தென்மேற்கு பருவமழை கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் மிக சிறப்பான மழை. நம்ம ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்கிறோம், நீண்ட கால அறிக்கையாக அதை எடுத்துங்க எல்லா அறிக்கையுமே. வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு பாதிக்கும் மழையாகத்தான் இருக்கும். சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு என்பதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். இலங்கையோட வடகிழக்கு பருவமழை ஜனவரி பிப்ரவரிலையும் தொடரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரை வடகிழக்கு பருவமழை தொடரும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஏற்கனவே பெய்த மழைப்பொழிவை இன்னும் ஓயாது. தெ தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழைக்கு அடுத்து குளிர்கால மழை, கோடை மழை என்று இலங்கையை காயவிடாத மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் தென்மேற்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை மிகுதியான ச வடகிழக்கு பருவமழையாக கொடுக்க இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து நீங்கள் வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருக்க வேண்டும். அதே போல் மீனவர்களுக்கும் அதே போல் தான் தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக இருக்கும். தென்மேற்கு திசையிலையும் மேற்கு ப கடலோரத்திலையும் வலுவாக இருக்கும். ஆகவே இதையும் நீங்கள் அப்டேட்ஸை அறிந்து மழைநீரை சேகரித்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்து வானிலை அறிக்கையோட கண்டிப்பாக இணைந்திருக்கவும் நம்முடைய வானிலை அறிக்கையை பிற விவசாயிகளுக்கும் வழங்கி அவர்களும் வானிலை அறிக்கையை பார்த்து விவசாயம் செய்து லாபம் அடைய அவர்களுக்கும் உதவியாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.